சிவாய நம. திருச்சின வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. இறைவனுக்கு செய்யக்கூடிய பல நல்ல விஷயங்களுக்கு கூட பலன் கொஞ்சம் கால தாமதமாக நம்ம நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செய்து வச்ச கர்மா பலனுக்கு ஏற்ற மாதிரி தாங்க அது நமக்கு இறைவன் நம்மளுக்கு தருவார். நிச்சயமாக அது வீண் போகாது, என்றைக்கும் நமக்கு திரும்ப வந்துடும். நமக்கோ இல்லை நம்ம சந்ததிகளுக்கோ நிச்சயமாக அது கிடைக்குங்க. அது தவறும் இல்லை, எதுவும் எந்த யோசிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க. ஆனால் நம்மளை பெற்றவங்களுக்கு அப்பா அம்மா, அவங்கள பெற்ற அவங்க அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, இன்னும் முடியாத இருக்கிறவங்க, இன்னும் உதவி உதவிக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது, இயலாமையில் கஷ்டப்படுறவங்களுக்கு இன்னும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய அந்த ஆத்மா, அந்த நல்ல உள்ளங்களுக்கு, அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது அதுக்கான பலாபலனை இறைவன் ஒரு வினாடி கூட யோசிக்க மாட்டாருங்க. நம்ம செய்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே அதுக்கு பல ப அந்த பலாபலனை இறைவன் நமக்கு நிச்சயமாக கொடுத்து நம்மளை மகிழ்ச்சியாக வச்சுருப்பாருங்க. அதை புரிஞ்சு செயல்படுங்க. இறைவனுக்கு செய்ய வேணான்னு சொல்லலை, அதோட நம்ம கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படக்கூடிய நிறைய பேருக்கு நம்ம உதவி செய்யும்போது அந்த பலன் இறைவனுக்கு போய் சேர்ந்து அதோடைய பலாபலன் நம்ம வீட்டுக்கு வரத்துக்குள்ளே நமக்கு முன்னாடி வந்து நிற்கணும். புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகும். நமச்சிவாய திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். பெற்றோரை நேசிப்போம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.